இன்னைக்கு சந்தைக்கு வந்து நல்ல தரமான ஆடுகள் மக்கள் வாங்கணும், இப்படிதான் வாங்கணும்.
ஆ
ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆமாம், ஒவ்வொரு ஆடும் 20,000 ரூபா.
எவ்வளவு அண்ணாச்சி? ஒரு தாயாடு 2 குட்டி 20,000 ரூபாய்.
ஆமாம், வயதுல அரை புல்லு தான் இருக்கு. இன்னும் 2 வருஷம் வளர்க்கலாம்.
குட்டிகள்னா என்ன குட்டிகள்?
ஒவ்வொரு ஆட்டுக்கும் 2 கிடா குட்டி.
பால் வர்க்கம் நல்லா இருக்கா?
நாங்கள் போய் வளர்த்தா தான் தெரியும்.
இதுதான் லாபம்.
ஆ
ஒரு 2 மாசத்துல குட்டியா 4 ரூபா 5 ரூபாய் விற்கலாம்.
விற்கலாம். விற்கலாம். ஏற்கனவே 2 ஆடு விற்றா 2 ஆடு வாங்கிடும்.
வித்தாடுகள் ஏதாவது கிடைச்சா லாபமும் கிடைச்சா?
3 மாதம் வளர்த்தோம். ஒரு ஆட்டுக்கு 4000 ரூபா இருக்கு. குட்டி கொஞ்சம் பெருசான உடனே ஆட்டோடையா குட்டி விற்றுருவோம்.
வயசு என்ன அண்ணாச்சி உங்களுக்கு?
யாருக்கு?
உங்களுக்கு
எனக்கு இப்போ 75 ஆகி போச்சு. ஆமாம்,
75 வயசுலயே ஆடு வளர்க்கணும்னு ஆர்வம்.
கவர்மெண்ட்ல வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி பென்ஷனை வாங்கிக்கிட்டு ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். வெறுமனே பென்ஷனை மட்டும் நம்பி சாப்பிடக்கூடாதுன்னு
இதுக்கு முன்னால எதுல வேலை பார்த்தீங்க? அப்போ Health department.
ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல.
சரியான செம்மறி குட்டிகள், கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
ஆமாம், 2 கடா குட்டி கஞ்சம்பட்டி.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
நான் 4 வாங்கன்னு வந்தேன், 2 தான் அமைஞ்சது. இது 9 ரூபா சொன்னாங்க, 7500ன்னு முடிச்சு. ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்க தான் விலை குறைச்சு வாங்குற மாதிரி இருக்கு.
ஆ இது என்ன 3 மாத குட்டியா இருக்கும்.
இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இது 3 மாதம் வளர்ப்பேன், வளர்த்து வித்துருவேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே தாமரிக்க முடியாது. செம்பரிய
மயிலம்பாடி வளர்க்கலாம்ல, 3 மாசம் வளர்க்க.
மயிலம்பாடி விலைக்கு போகாது, இந்த பொட்டுக்குட்டி தான் விலைக்கு போகும்.
நம்ம ஏரியால இதான் விரும்பி வாங்குறாங்க.
விரும்பி இதைத்தான் வாங்குவாங்க. வியாபாரி வந்தாங்கன்னா இதைத்தான் பார்க்காங்க. வீட்டில் 6 குட்டி இருக்கு, 8 ஆச்சு.
6, இதோ சேர்த்து 8 கிடக்கணும்.
இல்லை வீட்டில் தான் அகத்தி குளம் கிடக்கு, பொட்டு இருக்கு, சென்னியார பொட்டு இருக்கு, அரிசி போடுவோம். 3 இடம் 2.5 ஏக்கர் கிடக்கு, அரை ஏக்கர் அகத்தி போட்டிருக்கு. ஆமாம், தனியாக அகத்தி போட்டிருக்கு, அதை வச்சு தான் இது பண்ணிக்கிறது. சீனியார போட்டு வைப்பேன் நைட்டு, அப்புறம் அகத்தி கொலை நைட்டுக்கு 5-6 அரிசி போடுவோம், அவ்வளோதான். இந்த 3 தான் போதும் போதும் போதும், இதே போதும், இதே உண்டாயிரும்.
இதே போதும். 3 மாசம் கழிச்சு எவ்வளவு போகும் அண்ணாச்சி வேலை?
இது 3 மாதம் கழிச்சு ஜோடி 25,000 போகும்.
உண்மையாவா?
உண்மையிலேவும் வளர்க்கணும், அந்த அளவுக்கு வளர்க்கணும்.
அப்படி வளர்த்து வித்துருக்கீங்களா?
வித்துருக்கேன் நான். எதே பக்ரிக்கு இன்னும் 4 மாதம் கிடக்கு, பார்ப்போம் எப்படின்னு பார்த்துக்குறோம்.
மறுபடியும் பக்ரீத் 6 மாசம் இருக்கலாம்.
அதுக்கு மேலே தாமரிக்க முடியாது. இது.
வளர்ப்புக்கு தானா?
ஆமாம், நல்லா வறுக்கும், நல்லா வறுக்கும்.
பிடிச்சிருந்து எப்படி சொல்றீங்க நல்ல வர்க்கன்னு?
ஆமாம், 2 குட்டி போடும். ஆடு நல்லா நீட்டு போக்கா இருக்கும். ஜனம் தான், ரெண்டுமே ஜனம் தான்.
கலப்பின ஆடா மடுக்கட்டு வித்தியாசமா இருக்கா?
ஆமாம் ஆமாம், நாட்டாடு தான். அது 30 36 சொல்லி 30க்கு முடித்தோம்.
ஒரு ஆடு 15 ரூபா வந்துருது.
18 ரூபா சொன்னாங்க. வளப்பாட்டில் நமக்கு ஒரு வருஷத்துல துட்டாக்கிக்கலாம்ல, டபுள் ட்ரிபிள் ஆயிடலாம், 3 மடங்கு ஆயிடலாம்.
எப்படி சொல்றீங்க?
வருஷத்துக்கு 2 குட்டி, வருஷத்துக்கு 4 குட்டி, 6 மாதத்துக்கு 2 குட்டி போட்டுடலாம். அதனால் உங்களுக்கு துட்டு தான் எடுத்துடலாம்.
போட்டா மட்டும் எடுத்துடலாம். எவ்வளவு நாள் ஆகும் எடுக்க?
ஒரு வருஷம் எடுத்துடலாம். ஒரு வருஷம் டபுள் ஆயிரும், 30 60,000, 20 ரூபா.
ஒரு கிடா காக்குடா.
ஆமாம் ஆமாம், 22 23 சொல்லி 20 இருக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க ஊர்ல?
ஊரில் எத்தனை இருக்குமா இல்லையா? 60 ஆடு இருக்குமா? ஒரு 60 ரூபாய் இருக்கு.
எல்லா ஆடுகளும் இதே மாதிரி தானா?
இதே தான், இதே கண்டிஷன் தான்.
வளர்த்தா இப்படிதான் இருக்கும், தரமா இருக்கும்.
தரமாக இருக்கணும், பத்திரத்தை தான் கிடையாது.
வத்தல் தொத்தல்லாம் கிடையாது, ஜம்முன்னு இருக்கும்.
உருப்படியாக இருக்கணும், உருப்படியாக இருக்கணும். வளர்த்தா லாபம்.
இதுதான் லாபம்.
ஆமாம், வளர்த்து லாபம்லாம் கிடையாது.
சும்மா பொடிச்சு பொடிச்சா வளர்த்து
ஒரு 2 ரூபா 3 ரூபா கூட போனால் உருப்படியாக இருக்கும் பார்த்தாங்க. பொருளும் அதுக்கு நம்ம துட்டு போகாது. அதை கணக்கு பண்ணி வாங்கியிருக்கோம். உள்ள போகிறோம்.
ஒரு 20 ஆடு வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு வருமானம் வரும் அண்ணாச்சி?
இந்த வருஷம் வருமானமே இல்லை, பூரா செத்து போச்சுமா குட்டி ஃபுல்லாக.
மழையில கொஞ்சம் நிறைய அடி,
அப்படியா?
ஆமாம், ஃபுல்லாக அடிபட்டு போச்சு. சந்தை கடவுளாக தான் இருக்கும்.
இன்னும் கூட தான் இருக்கு. இன்னும் மே மாதம் நம்ம டைட்டாக தான் இருக்கும்.
அருமையான செம்மறி கிடா குட்டிகள். எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி? 10 மாசமா இருக்கணும் குறைஞ்சது. இது எதுக்காக, எதுக்கு போகுது அண்ணாச்சி? வளர்ப்புக்கா?
வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்கு தான்.
16 ரெண்டும்.
ஒரு குட்டி 8 ரூபா. 8 ரூபானா பரவாயில்லையா? 10 மாசம் குட்டி 8 ரூபானா பரவாயில்ல. உங்களுக்கு 2 மாசம் குட்டி 3 மாசம் குட்டி 6000 ரூபா சொல்றாங்க. இன்னும் ஒரு வருஷம் வளர்ப்பீங்களா?
வீட்டில் ஒரு 5 குட்டி இருக்கு.
5 கிடக்கு. 5 இதே மாதிரி தானா?
அது விளையாட்டம் குட்டி.
சுரைக்காப்பட்டி கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
பொட்டைக்குட்டி.
இப்படி பொடி பெட்டை குட்டி வாங்கினா நமக்கு என்ன லாபம்? இது எது?
இது பொடி குட்டி வாங்கினா விலை தெரியும். நம்ம வளர்த்தா நாளைக்கு ஆடாக்கிடலாம், நல்ல லாபம் தான். நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
என்ன ரகங்கள் எல்லாம்?
நல்ல ஒரிஜினல் பொட்டு.
ஒரிஜினல் பொட்டுன்னு எப்படி நீள வாழா இருக்கா?
குட்டி நீளவாழ இருக்கு. காது பாருங்க, முகரைய பாருங்க.
ஓ, இப்படிதான் பார்க்கணும். காது எப்படி நீளமா இருக்கணுமா?
காது இவ்வளவு பெருசா இருக்கணும்.
காட்டுங்க பாப்போம். வாய் வரைக்கும் வருதா? வாயை தாண்டுதா?
வாயை தாண்டுது.
ஓ, இதான் ஒரிஜினல். இதுதான் நல்லா வளரும்.
அவங்க 3000 ரூபா சொன்னாங்க, 500 சொன்னாங்க, 3 ரூபான்னு வாங்கியிருக்கு.
பெட்டை குட்டியே 3 ரூபா.
ஆமா, குட்டி எப்படி இருக்கு?
பிறந்து சூப்பரா இருக்கா குட்டி நயம் சரக்கு ஜம்முன்னு இருக்கு.
தெளிவு பாருங்க. மினு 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 அப்படியே மின்னுது இல்ல, மின்னல் கொடுக்கல.
பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும் இது?
இது நல்லா இருந்தா இப்ப 10-20 நாள் இருக்கும்.
20 நாள்ல ஒரு மாசம் குட்டி மாதிரி இருக்க தோரணையான
தோறேன்னா ஆடு அந்த மாதிரி இருக்கு. ஆடு வறுக்கும், அப்படி வறுக்கும்.
நல்லா இருக்கும்.
அதனாலதான் இப்படி இல்லாட்டினா இப்படி உண்டாகாது. மூஞ்சி மண்டையெல்லாம் இப்படி உண்டாகாது.
செம்மறி நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? விலை கூடுதலா?
செம்பரி நிலவரம் பரவாயில்லாம தான் நேற்று இருந்துச்சு.
ஆடு செவலையா இருக்கு, குட்டி கருப்பா இருக்கா?
ஆமா, கிடாய் பக்கத்துல இருக்கு.
ஓ, கிடாய் வந்து கருப்பு கிடாயா இருக்குமோ? ஒரு தாயாடு குட்டி 13,500 கிடா குட்டி.
500. இது சினையாடு 11,000 பிடிச்சிருக்கு.
ஆடை வாங்கிட்டு போறது நமக்கு என்ன லாபம்? எப்படி லாபம் பாக்குறது?
லாபம் வாங்கி கொண்டு வளர்க்குற வளர்த்து தான் நான் லாபம் பார்க்கணும். அடுத்து ஈண்டா நாங்கள் விவசாயத்துக்கு ஏதாவது வேலை எங்களுக்கு. வீட்டில் 20 உருப்படி இருக்கு.
இப்ப இதோட சேர்த்து 22 ஆச்சா?
22 24 ஈண்டுக்கிட்டே இருக்கும். ஒரு ஆடு ஈண்டு ஒரு ஆடு 2 குட்டி விற்போம்.
எத்தனை ஆடு வரை சேர்க்கணும்?
ஆடு அதான் நார்மலு, குறைச்சா திரும்பி கூட்டிக்கிறது அவ்வளோ. அதான் 20 மேலே பார்க்குறது ரொம்ப கஷ்டம்.
ஒரு ஆள் பாக்குற 20 தான் சரி. 20 ஆடு வளர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருமானம் எவ்வளவு வருமானம் வரும் ஒரு மாசத்துக்கு?
மாதம் வருமானம் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் 20,000 வரைக்கும் எடுக்கலாம். எந்த பாதிப்பு இல்லை, சாதாரண.
இல்ல மற்ற மாவட்டத்துல பொடி பொடி ஆடுகளா வச்சிருக்காங்க.
அது
20 ஆடு எடுத்தா ஒரு 8,000 ரூபாய் 10,000 ரூபாய் சொல்லுதாங்க. அதான் கேக்குறேன்.
அவ்வளோதான் வரும். அது ஆடு குட்டி அதுக்கு தக்கன விற்கும் உங்களுக்கு.
இங்க 20,000 எடுக்கலாம். 20 வளர்த்தா 20 எடுக்கலாம்.
வருஷ கணக்கு தான் பார்க்கணும். மாச கணக்கு பார்த்தா மாசமெல்லாம் ஒன்றும் அவங்களுக்கு இது பண்ணாது. மொத்தமாக விற்கும் போது கூட்டு கணக்கு அந்த வருஷத்துல எவ்வளோ விற்கிறோம் எவ்வளோ வாங்குறோம் அப்படின்னு தெரியாது.
கூட்டி கழிச்சா சரியா வரும். இந்த 3 செம்மறி குட்டியா?
ஆமாம், பொட்டுக்குட்டி ஜோடி 13 ரூபா சொன்னாங்க.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி?
நாங்கள் ஜோடி 10 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
ஒரு குட்டி 5,000 ரூபாய்.
5000 ரூபாய்க்கு ஒரு 2.5 மாதம் 3 மாதம் குட்டி பாலில் கொடுக்க வந்துடும்.
பால் கொடுக்க வேண்டாம்ல? வெள்ளாடு வாங்காம செம்மறி வாங்குறீங்களா, என்ன காரணம்?
செம்பரி வந்து கொஞ்சம் குயிக்க நம்ம வளர்த்தா கொஞ்சம் துட்டு கிடைக்கும். ஒரு 3 மாதம் வளர்த்தா கொஞ்சம் பாதி பாதி குயிக்க சீக்கிரம் வளரும்.
இருக்கீங்களா?
வீட்டில் ஒரு 30 குட்டி கிடக்கும்.
பக்ரீத்துக்குன்னு ஏதாவது சேர்த்துருக்கீங்களா?
ஆமாம், கத்திரிக்கு பெரிய குட்டி ஒரு 20 குட்டி இருக்கு. மீதி பேரும் பொடி குட்டி இருக்கு.
பக்ரீத்துக்கு வளர்க்க நல்ல லாபமா இருக்கு அண்ணாச்சி.
லாபமாக இருக்கிற என்னத்தையும் வரலாம் கிடைக்கும்.
இந்த வருஷம் பக்ரீத்துக்கு இது ஆகுமா ஆகாதுல?
ஆகாது.
அடுத்த வருஷம் தான் ஆகும்.
அடுத்த வருஷம் ஆகும். இடையில கொஞ்சம் இதாக இருந்துச்சா தள்ளி விட்டுருவோம். விதை விட்டு வேற குட்டி
ஓ, சில நேரம் ஓரளவு வளர்ந்துட்டா
வளர்ந்துட்டுனா தள்ளி விட்டுருவோம். மயிலம்பாடி வாங்கினா மயிலம்பாடி வந்து இது மாதிரி தாங்க மாட்டேங்குது.
ஓ, இதுதான் நல்லா தாங்குது, நோய்கி எல்லாம் தாங்குது.
இது தாங்குது தாங்குது.
நம்ம ஏரியாக்கு மயிலம்பாடி விற்பனைக்கும் கஷ்டம் தானே.
மயிலம்பாடி ஒத்து வரல, விற்பனை கஷ்டம். வாங்குறவங்க எல்லாமே தான் பிரீமா வாங்குறாங்க. செம்பு நேரம் நம்ம நைட்டு ஒரு மாதிரி இப்போ பயங்கர சூடாக இருக்குது. இப்போ குட்டி வரத்து கம்மியாக இருந்தனால சூடாக
நைட்டு தான் விலை குறவா? வெள்ளிக்கிழமை வந்தா தான் விலை குறவா?
வெள்ளிக்கிழமை கொஞ்சம் விலை கம்மியாக தெரிஞ்சிச்சு. நேற்று ஒரு 7-8 குட்டி பிடிச்சோம். அது கொஞ்சம் சோடி 8 ரூபா கரைத்துக்கு இந்த சைஸில் முடிஞ்சிச்சு.
ஒரு குட்டி 4 ரூபா தான்.
4 ரூபா கரைத்துக்கு. இப்போ வந்து சோடி 5 ரூபா கரைத்துக்கு ஆயிடுச்சு.
நேற்று வாங்கின இதோட நல்லா இருந்தா.
இந்த சரம் இருக்கும், இந்த சரம் இருக்கும்.
செம்மறி வளர்ப்பு லாபமா வெள்ளாடு வளர்ப்பு லாபமா? உங்க அனுபவத்துல
எங்களை பொறுத்த எங்கள் அனுபவத்துக்கு வந்து செம்பரி தான் லாபம் இருக்கும்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க இது?
வளர்ப்புக்கு
இப்படி பொடி குட்டியா பிடிக்கிறதுனால நமக்கு என்ன இது?
இதுதான் நல்லது வளர்த்து விற்கிறதுக்கு. இது 3 6 மாசம் குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டியா பெட்டை குட்டியா? இது
15 ரூபான்னு பேசி 12 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
ஒரு குட்டி 6000 ரூபா.
ஆமாம், 6000 ரூபா கிரையம். இது 6 மாசம் குட்டி. இது வந்து கோயிலுக்கு வாங்கிட்டு போனேன் வளர்த்து.
கோயில் ஃபங்க்ஷன் எப்போ?
அது இன்னொரு 3 மாசம் கழிச்சு.
ரெண்டு போதுமா?
போதும் போதும்.
கோயிலுக்குன்னா கலர் எதுவும் உண்டா? ஏதாவது கலரு?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, அது முனிசாமி கோயில் தான். என்ன கலர் வெட்டலாம்.
குட்டிகள் இது நிலவரம்.
எவ்வளோ ரொம்ப கிராக்கியா இருக்கு. தங்க விலை போகுது.
இது விலை உங்க மதிப்பு எப்படி எவ்வளவு ஆனாச்சு?
மதிப்பு 10 ரூபான்னு வாங்கலாம், 12 ரூபா கொஞ்சம் அதிகம் தான்.
5 5 10 ரூபா மதிப்பு, 2 ரூபா விலை கூட.
10 ரூபா.
இது நாங்க ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போறோம். பிரியாணி போட போறோம் வியாழக்கிழமை.
பிரியாணிக்குன்னா எத்தனை மாசம் குட்டி கரெக்டா வரும்?
இது ஒரு வருஷம் இருக்கு, இது ஒரு 7 மாசம் இருக்கும்.
8 மாசம் 10 மாசம் குட்டி பிரியாணிக்கு பூவா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம ஏரியால சிலர் இந்த மயிலம்பாடி அவ்வளவு டேஸ்ட் இருக்கு அது இதுன்னு சொல்றாங்களா?
அதெல்லாம் எல்லாம் நம்ம கொடுக்குற ஊட்டத்தை பொறுத்து தான் டேஸ்ட். என்ன சாப்பிட்றோமோ அதை உடல்ல சேரும். இது அவங்க சொன்னது 25 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேத்தா?
ஆமா, 23 ரூபாய்க்கு வாங்கணும்.
ரெண்டு சேத்தா கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? கறி எத்தனை கிலோ கறி விழும்?
கறி மதிப்பு 25 கிலோ.
ஒரு கிலோ 900 ரூபா ரேஞ்சில் வருமா?
ஆமா,
வெள்ளாட்டம் கறி போடலாம்ல, ஏன் செம்மறி போடுறீங்க?
செம்மறி தான். அந்த வீட்டுல செம்மறி தான் இருக்காங்க. செம்மறி தான் அங்க வேணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, ஃபங்க்ஷன் செம்மறி தான் விரும்புதான் கேட்காங்க.
ஆமா,
கறி எப்படி இருக்கு? லைட்டா பிடிச்சு காட்டுங்க பாப்போம். செம்மறியை எதுல பிடிச்சு பாப்பீங்க?
குறுக்கு தான் இல்ல, குறுக்கு தான் அல்ல தான் அல்ல,
இது ஒண்ணு முன்னையும் பார்க்கணும். நல்லா இருக்கா? ஜம்முன்னு இருக்கா? இது பொடிசு
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா. வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்பு ரெண்டு கடை குட்டி.
ரெண்டு என்ன குட்டி? கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
இது ரகங்கள் வந்து இது நாட்டுக்குட்டி மாதிரி தான் தெரியுது.
வித்தியாசமா இருக்கானே. அது கொஞ்சம் மூக்கு அடிச்ச மாதிரி இருக்குண்ணே.
வித்தியாசமா இருக்கு. ஆமா ஆமா, சரி பண்ணிடுவோம்.
சரி பண்ணிடுவீங்களா?
12 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 10 ரூபாய்க்கு முடிச்சோம்.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
இனிமே தான் இப்போ தான் பிடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் புதுசாக வளர்க்குறோம்.
புதுசா வளர்க்குறீங்க. எப்படி திடீர்னு ஆடு வளர்க்கல ஆசை வந்துச்சு?
விவசாயம் பார்க்குறோம், வேற தொழில் வேணும்ல. விவசாயம் இந்த வருஷம் மோசம்,
தனி விவசாயம் லாபம் இல்ல.
லாபம் அவ்வளவு இல்லை, கம்ப்ளீட்டாக கிடையாது.
இப்படி ஏதாவது குட்டிகள் கிட்டிகள் வளர்த்தா லாபத்தை பார்க்க.
வளர்த்தா தான் ஏதாவது ரெண்டு இந்த பிசினஸ் இல்லைன்னா அதில், அதில் இல்லைன்னா இதில் அப்படியே போட்டு பெரட்டோம்னு பார்க்கணும்.
தோட்டத்துல இதுக்கு தீவனங்கள் ஏதாவது போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்கோம். அகத்தி, துவரை எல்லாமே போட்டிருக்கோம்.
புதுசுன்னு ஆடு வளர்க்க கொஞ்சம் கஷ்டம்ல, நோய் மேலாண்மை.
கஷ்டம் பார்த்தா தொழில் பண்ண முடியாது.
திருநெல்வேலி சீவலப்பேரி போகுது சார். சார் வளப்புக்கு தான் போகிறோம், இருந்தாலும் சந்தை ரேட்டு ரொம்ப தீடுமுடா இருக்கு சார்.
இந்த கிடா எவ்வளவு ரேட்டு?
கிடாய் வந்து 15,000 ரூபா சார். கறி மதிப்பு கூட ஒரு 2,000 ரூபா கூட தான் சார்.
ஆடுகள்லாம் 8000 ரேட்டு போகுது சார். 6000 ரூபா போக வேண்டிய ஆடு இன்னைக்கு 8000 ரூபா ரேட்ல இருக்கு.
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 8 உருப்படி ஆடும் ஒரு கடாயும் அதுக்கு ஏத்தனசுக்கு வாங்கிருக்கோம் சார்.
திருநெல்வேலியில நிறைய சந்தை உண்டா? மேலப்பாளையம் அது இதெல்லாம்
இருக்கு சார். இருந்தாலும் எட்டையாபுரம் சந்தை ஸ்பெஷலிஸ்ட் சார் இங்க வந்து. ஆமா, அப்போலோ ஆஸ்பத்திரி மாதிரி இங்க வந்து எட்டையாபுரம் சந்தை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட்.
நல்லா இருக்குமா அண்ணாச்சி? வள நல்லா
ஆமா, வளர்ப்பு எல்லா ஆடும் வரும். வளர்க்குற பொறுத்து தான். இன்னைக்கு 60,000 ரூபாய் கூட்டிட்டு போறோம். ஒரு வருஷத்துல ஒரு 1,20,000 ரூபாய்க்கு போகும்.
மொத்தம் எவ்வளவு ஆச்சு? மொத்தம்
மொத்தம் 68,000 ரூபாய் ஆச்சு சார்.
எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்னு வந்தீங்க?
எண்ணிக்கை நாங்கள் ஒரு 10 எண்ணிக்கை வாங்கணும் வந்தோம் சார். 9 எண்ணிக்கை வாங்கிருக்கோம்.
நல்ல சிறந்த ஒரு தாயாடு 2 குட்டியா?
ரெண்டு குட்டி.
எந்த ஊருக்கு?
ஆதனூருக்கு.
எதுக்காக போகுது இது?
இது வளர்க்கறதுக்கு.
நல்ல கரும்போர் ஆடு.
கருப்பாடு.
குட்டி 2 என்ன குட்டி?
ஒன்று பொம்மரி, ஒன்று கிடாமரி.
கரும்போர்ல எப்படி திடீர்னு உங்களுக்கு ஆசை வந்துச்சு? கரும்பு
இது இப்படி கருப்பாட்டுக்கு நல்லா பிரியப்படுவேன்.
5 ஈத்து முடிச்சிருக்கு.
ஆமாம், 15 ரூபாய் சொன்னாங்க, 14 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
இந்த ஆட்டை வாங்கிட்டு போய் நமக்கு என்ன லாபம்? எவ்வளவு
லாபம் குட்டி தான் விற்றா தான் லாபம். குட்டியை விற்கணும்.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா குட்டியா?
பால் நல்லா பரவாயில்லாம இருக்கு.
மாதிரி வளர்த்துருமா?
வளர்த்துரும், இறை மட்டும் வளர்த்துரும்.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு வயசு 64 வயசு.
64. ஆடு வளர்க்கணும்னு ஆசை, ஆர்வம்.
ஆசை ஆசை.
அண்ணாச்சி என்ன பண்றீங்க?
ஆட்டு குட்டிக்கு பால் பறக்கிறான்.
குட்டிக்கு பாலா?
ஆமா, செம்மரம் குட்டிக்கு.
வெள்ளாட்டு பால் ஒண்ணும் செய்யாதா?
செய்யாது செய்யாது. நாங்க வந்து ராம்நாடு.
அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்களா?
இங்கே நல்லா இருக்கு ஆடு அப்படின்னாங்க, வந்தான். விலைவாசி கூட இருக்கு. ஆமா ஆமா.
இதான் கிடாவா காக்கிடாவா? இது எவ்வளவு ரேட்டு
ஆட்டுக்கு இந்த கிடாயா 21,000.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
கொடியாடு. அது வந்து 13 ரூபா. இந்த ஆடு.
13. வயசு எப்படி?
ஆமா, பல்லு 6 பல்லு.
பல்லு கில்லுலாம் எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
இன்னும் ஒரு 3-4 வருஷம் வளர்க்கலாம்.
எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க? எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க?
கிடா ஒரு கிடா 10 ஆடு.
பொடி குட்டி எப்படி இது? செம்மறி
செம்புரி இது வாங்கினது 1500 ரூபாய்க்கு.
1500. பிறந்து எத்தனை நாள் இருக்கும்?
இது பிறந்த ஒரு நாள் தான் இருக்கும் இருக்கு.
புதுக்கோட்டை
தூத்துக்குடி புதுக்கோட்டை வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
வளர்ப்பு தான் வாங்கிட்டு போகிறோம்.
என்ன குட்டிகள் ரெண்டுமே கிடாவா?
ஒன்று கிடா ஒன்று போட்ட உரிக்குது.
எது கிடா?
இந்த இவர் கிடா இது போட்டேன் 8000 சொன்னாங்க.
இது கிடா. ரெண்டு சேர்த்து.
ஆமாம், நாங்கள் 6 ரூபா முடிச்சிருக்கோம்.
கொம்பக்கோட்டை சென்னையாடு.
ஆடு சென்னையாடா? உங்க ஏரியால கன்னியாடு தானே ஃபேமஸ் இல்லையா?
கொடியாருங்கிறது எங்கள் ஆசைக்கு வாங்கிட்டு போகிறோம். 20 ரூபா சொன்னாங்க, 15 ரூபா. 6 உள்ள
6 பல்லு. ஓகே, நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு. நல்ல புளியம்பு ஒரு கலரு.
ஆடு செனை, ஆடு உயரம் தரம் நல்லா இருந்துச்சு. அதனால
ஒரு ஆடு 2 குட்டி அப்படி வாங்கியிருக்கலாம்ல.
சென்னையா வேணா வீட்டில் குட்டி விட்டா வந்துக்கணும்ல. குட்டி பார்த்தோம் அமையல, அதனால.
இதான் அமைஞ்சிருது, இதான் மனசு பிடிச்சிருந்து. தாயாடு 2 குட்டி.
ஆமாம், கன்னியாடு
கன்னியாடா? கன்னியாடுல என்ன ஸ்பெஷல்? கன்னியாடு வாங்கல.
வளர்ப்பு தான் வாங்கிட்டு போகிறோம். அது 18 ரூபா சொன்னா 15 ரூபான்னு வாங்கணும். கிடா மாதிரி ஒன்று, பொம்மரி ஒன்று. எது?
இது 18.
அது 18 ரூபா. ஆமாம், வேலை பக்கம் விலை கூடுதல்.
இதை விட அது கூடுதலா விலை. அதுல என்ன ஸ்பெஷல்? விலை கூட ஒரு ரெண்டுமே கிடாமுரி.
ரெண்டு கிடா மாதிரி. ஆமாம், கிடா மாதிரி குட்டியில் வளர்த்து தான் பார்க்கணும்.
வயசுல எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
வயசுல இப்போ தான் பழம் தெரியும் இருக்கு.
கன்னியாடு கொடியாடு ஈக்குவலா இருக்குமா? வருமா?
இருக்கு, வரும் வரும் வரும், வளர்த்தா வரும்.
வரும்.
எதுவும்
தோட்ட வசதி எல்லாம் இருக்குங்களா? இல்லாட்டி மதிப்பு சரிதான் நான் வாங்கினது.
இல்லை, தோட்டமெல்லாம் இருக்கு.
நீ
வாங்கணும் சரி தான். எனக்கு திருப்தி வாங்கிட்டேன்.
பால் ஒர்க் எப்படி இருக்கு ஆடுல?
பாலெல்லாம் நல்லா வளர்ந்தோம். குட்டி வளர்த்துக்கு இல்லை, குட்டி நல்லா தான்.
குட்டியை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம், குட்டியை பார்த்தே கண்டுபிடிச்சிக்க வேண்டியானே.
ஜம்முன்னு அப்படிதான் கண்டு ஜம்முன்னு வளர்த்துருக்கு.
நல்லா வளர்த்து.
நாங்கள் வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறோம். வளர்ப்பு
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க? எத்தனை எண்ணிக்கை?
இப்போ 4 எண்ணிக்கை.
16 ரூபா சொன்னாங்க.
8 to 16 சொன்னாங்க.
அதை 22 சொன்னாங்க.
இது முடிஞ்ச விலை?
இது முடிச்ச விட 14.
14.
4.
2000 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆமா.
அது வந்து
19.5.
19.5.
ஆமா.
இதை வளர்த்து இனிமே லாபம் பார்க்கணும்.
வளர்த்து லாபம் பார்க்கணும்.
முடியுமா?
முடியும்.
ஏன்னா விலைய ஏறி வாங்கிருக்கீங்களா?
ஏறி வாங்கி ஏறி தான் வாங்கியிருக்கு. 1000 ரூபா கூட வாங்கியிருக்கு. ஜோடிக்கு 1000 ரூபா கூட வாங்கியிருக்கு. வீட்டுல கட்டி வளர்க்குது.
என்ன தீவனம் இந்த கிடா குட்டிகளுக்கு பெஸ்டா இருக்கும்? நல்ல தீவனம்னு சொல்றது நீங்க என்னெல்லாம் கொடுப்பீங்க?
நல்ல தீவனம் காட்டு கொலை தான், அகத்தி கொலை.
துவரம் நல்லா இருக்குமா அண்ணாச்சி?
நல்லா இருக்கும்.
துவரம் போட்டா துவரம் பூசி விலைக்கு வாங்கி கொடுப்பீங்களா இல்லாட்டி
தோலை காட்டு கொலை தோட்டத்தில் உள்ளது, நம்ம தோட்டத்தில் உள்ளது.
கொலை? உங்க தோட்டத்துல உள்ளது.
வளர்த்தா நம்ம கஞ்சி குடிக்கலாம். எனக்கே ஆட்டுக்குட்டியை வாங்கி ரெண்டு வளர்த்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க வித்தோம்னா
ஏதோ கிடைக்கும்.
ஏதோ கிடைக்கும்.
தாயாடு 2 குட்டி.
ஆமா.
எவ்வளவு அண்ணாச்சி?
19.
19. இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? போட்ட அமௌண்ட எவ்வளவு நல்லா எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம், என்ன லாபம்?
வளர்ப்பு தானே.
வளர்ப்புக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு. 19,000 ரூபாய் சரிதானா? மதிப்பு சரிதான். அவ்வளவு காணும். குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மை.
இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா? 20 ரூபா ரேஞ்சில ஜம்முன்னு இருக்கணும். பொடி குட்டியா வாங்குறதுக்கு என்ன காரணம்?
வளர்க்கறதுக்கு பால் கொடுக்கத்தான். பால் கொடுத்த வளர்க்கணும்.
பால் வெளியே வாங்கி குடிப்பீங்களா வீட்டுல?
வீட்டுல இருக்கு மாட்டுப்பால். ரெண்டுமே கடாய் தான். ஒரு குட்டி 2 ரூபா.
ஒரு குட்டி 2000 ரூபா தான்.
2 ரூபா.
பரவாயில்லையா? விலை குறவுதான். எவ்வளவு நாள் வளர்த்து எப்படி விற்பீங்க?
6 மாசம் வளர்க்கணும்.
குட்டி ரெண்டு டயர்டா இருக்கா, உறங்குதா? சுகம் உறக்கம்.
இதுதான் டயர்டா இருக்கு, இது சுதாரிப்பா இருக்கு. இது நம்ம அது கொடியாடு தான்.
இது ஒரு 6 மாசம் கழிச்சு எவ்வளவு விலை போகும்? இன்னைக்கு 2 ரூபா.
மாசம் கழிச்சா ஒரு 8 ரூபா 10 ரூபாய்க்கு.